திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ஆணிய பச்சை மரத்துல அடிக்கிறதுக்கும் காஞ்ச மரத்துல அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. காஞ்ச மரத்துல ஆணியை அடிச்சா கூட எப்படியோ அதை வெளியில எடுத்துடலாம். ஆனா பச்சை மரத்துல அரைஞ்ச ஆணிய அவ்வளோ எளிதா எடுக்க முடியாது. அது மாதிரிதான் சிவநெறியில நிக்கிறவங்களும் பசுமரத்தாணி மாதிரி அதுலேயே நிலைச்சிருப்பாங்க. அவங்கள அவ்வளோ எளிதா சிவநெறியிலிருந்து வெளியில கொண்டு வர முடியாது. இதத்தான் மாணிக்க வாசகர் பசுமரத்தாணி அறைந்தது போர் இடையேறா அன்பு அப்படின்னு சொல்றாரு. இப்படி இடைவிடாம இறைவனை நினைக்கும் போது அந்த உருக்கம் கடல் மாதிரி பெருகுமா. ஆனா மற்றவங்களுக்கு இந்த உருக்கத்தால வர மாற்றத்தை பார்க்கும்போது பைத்தியம் பிடிச்ச மாதிரி தெரியுமா. பாண்டிய நாட்டின் தலைமை அமைச்சராயிருந்த திருவாத ஊரார் இறைவனோட திருவருள் பெற்றதுக்கு அப்புறம் ஒரு வேட்டியை கட்டிட்டு கழுத்துல ருத்ராட்சம் போட்டுட்டு ஆடிட்டு பாடிட்டு தனியா சிரிச்சிட்டு அழுதுட்டு இருக்கிறத பார்த்த மக்கள், இந்த அமைச்சருக்கு என்னாச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சா இல்ல பேய் எதுவும் பிடிச்சிருச்சா அப்படின்னு அவரோட காது படவே பேசுறாங்க. இன்னும் சிலர் நல்ல அமைச்சர் பதவியை இப்படி விட்டுட்டு இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு பழிச்சு பேசுறாங்க. இதே நிலைமை தான் சிவநெறியில இருக்கிறவங்களுக்கும் நடக்கும். இவன் ஏன் இப்படி மாறிட்டான், இந்த சின்ன வயசுல ஏன் இப்படி பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்கான், இவனுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு போல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணி திட்டினாலும் கூட அதுக்காக அவன் வெக்கப்படவோ கோவப்படவோ மாட்டான். அந்த இழி சொற்களையும் அவனுக்கு கிடைச்ச ஒரு புகழ் உரையா அவன் எடுத்துக்குவான். அப்படி புகழ் உரையா எடுத்துக்கிட்டு சிவ வழிபாட்டுல இருந்து கொஞ்சம் கூட தவற மாட்டான். இதத்தான் மாணிக்கவாசகர் சொல்றாரு, பழித்து உரைப்பூன் அதுவாக அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வரியில சொல்றாரு, சதுர் இழந்து அரிமாள் கொண்டு அப்படின்னு சொல்றாரு. சதுர் இழந்து அப்படின்னா மாணிக்க வாசகரையே நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். அவர் ஒரு அமைச்சர். அமைச்சர்னா எப்படி இருக்கணும்? நல்ல உடை போட்டு நல்ல அணிகலன்கள்லாம் போட்டு கம்பீரமான நடை நடந்து வந்து குதிரை மேலே ஏறி வரணும். மக்களும் அமைச்சர் அப்படின்னு ஒரு மதிப்பும் வச்சிருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு வேஷ்டியோட ருத்ராசம் போட்டு பாடிட்டு ஆடிட்டு அழுதுட்டு தெருவழியா நடந்து போறார். அப்படி போகும்போது மக்கள் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த மதிப்பை கூட பொருட்படுத்த மாட்டார்.
அமைச்சர் அப்படின்னு மக்கள் நம்ம மேலே வச்சிருக்க அந்த மதிப்பு போயிருமே அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டார். இதைத்தான் சதுர் இழந்து அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். அரிமாள் கொண்டு, அதாவது சுய நினைவை இழந்த பைத்தியம் மாதிரி இருப்பாங்களாம். அவங்கள மாதிரியே தனியாக சிரிப்பாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க, அழுவாங்க. ஆனால் இவங்க சிவஞானத்தை அறியும் அறிவுடையவராக இருந்தாலும் முதிர்ந்த இறை அன்பினால தான் இப்படி சதுரிழந்து யார் நம்மளை என்ன நினைச்சா நமக்கு என்ன அப்படின்னு அவங்களோட மதிப்பையெல்லாம் பொருட்படுத்தாம பேரானந்தத்துல திளைப்பாங்க. இதைத்தான் மாணிக்க வாசகர் கோணுதலின்றி சதுரிழந்து அரிமாள் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக அப்படின்னு பாடியிருப்பார். இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னா, இவங்க இறுதியாக சென்றடைவதற்குரிய வீடு பேறு அப்படிங்கிற நெறியத்தான் மேலான ஒரு அதிசயமாக நினச்சி அந்த இறை உணர்வு மிகுதியினால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. இதைத்தான் மாணிக்க வாசகர் பாடுறாரு. பசுமரத்து ஆணி அறைந்தாற் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்து அனுகூலமாய் மெய்விதிர்த்து சகம் பேயென்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதாக கோணுதல் இன்றிச் சதுரிழந்து அரிமாள் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.